வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பனிரெண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, இன்று எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்கள் எங்கெல்லாம் தொடங்க போகிறது, பிறகு படிப்படியாக எங்கெல்லாம் தீவிரமடைய போகிறது, இன்றைய மழைப்பொழிவு எங்கே, வரக்கூடிய இரவு நாளை அதிகாலை எங்கெல்லாம் தீவிரமடைய போகிறது, வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வரை மழைப்பொழிவு எங்கே, அடுத்த நிகழ்வின் தீவிரம் எப்படி, அடுத்தடுத்த நிகழ்வின் தீவிரங்கள் எப்படியெல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு அதிகபட்சமாக சோழிங்கநல்லூர், அதாவது பெருங்குடி, அந்த ஜோன் பதினாலிலே எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை, ஏழு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ஆலந்தூர், அதாவது கிண்டி அருகே இருக்கக்கூடிய ஜோன் பன்னிரெண்டு ஆலந்தூர் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர். வேளச்சேரி ஜோன் பதிமூன்று, அதாவது அடையாரோட தெற்கு பகுதி ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூரில் பெருங்குடி மேலும் ஒரு பகுதி நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஐம்பது மில்லிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர். கிண்டி அதாவது மீனம்பாக்கம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூரோட உத்தண்டி நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூரோட பெருங்குடி ஜோன் பதினாலு அதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். ஒரே இடத்துல மூன்று விதமான மழை. ஒரு ஒரே பெருங்குடியில் ஒரு பக்கம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், ஒரு பக்கம் ஐம்பது மில்லிமீட்டர், ஒரு நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர். எண்ணூர் அதாவது கோடம்பாக்கம் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். மயிலாப்பூரோட அடையார் எக்கோ பார்க் நாற்பது மில்லிமீட்டர். மேலும் புரசைவாக்கம் நாற்பது மில்லிமீட்டர். எக்மோர் தேனாம்பேட்டை முப்பத்தி ஆறு மில்லி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். மேலும் வேளச்சேரி அடையாரோட மேலும் ஒரு பகுதி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். மேலும் மதுரவயல் வளசரவாக்கம் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். மேலும் மதுரவாயலில் ஒரு பக்கம் முப்பது மில்லிமீட்டர், முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூர் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர். தேனாம்பேட்டை இருபத்தி ஆறு மில்லிமீட்டர். அமைந்தகரை அண்ணாநகர் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். மேலும் பல்வேறு இடங்களில் மழை பொழிவு நேற்றைக்கு பொழிந்திருக்கிறது. சென்னையிலேயே மணலிலே ஒரு மில்லிமீட்டர் மழை, அதான் குறைவை. மணலிலே ஒரு மில்லிமீட்டர், அதே ஒரு பக்கம் எழுபத்தி ஒரு மில்லிமீட்டர், எழுபத்தைந்து மில்லிமீட்டர், இப்படி அந்த அருகிலேயே வேறுபாடு. அப்புறம் பார்த்தீங்க செங்கல்பட்டு மாவட்டம், அதே போல் ஆலந்தூர் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், கேளம்பாக்கம் இருபத்தெட்டு மில்லிமீட்டர், மாமல்லபுரம் பிடபிள்யூடி பங்களா பிடபிள்யூடி பங்களா இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், தாம்பரம் பதிமூன்று மில்லிமீட்டர். பாருங்க, தாம்பரத்தில் பதிமூணு மில்லிமீட்டர் தான். திருக்கழுக்குன்றம் ஒன்பது மில்லிமீட்டர் தான், ஒரு சென்டிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கிறது. செங்கல்பட்டுல நாலு மில்லிமீட்டர் தான், செய்யூர்ல மூணு மில்லிமீட்டர் மழை பொழிவு. மேலும் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்திலையும் மழை பொழிவு இருந்திருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் மழை. காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் பதினோரு மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் எட்டு மில்லிமீட்டர் தான். மேலும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்ட மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது, இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. திருவள்ளூர்ல இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு இருந்திருக்கும். அதே போல ஆந்திர பகுதியில் கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு பொழித்து பொழிந்து வருகிறது. நெல்லூர் அதன் சுற்றுவட்டார பகுதி, அதாவது தமிழ்நாட்டை ஒட்டிய ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், சரி தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை ஒட்டிய ஆந்திர மாவட்டங்கள் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. வானிலை அமைப்பை பார்ப்போம். தற்பொழுது இலங்கையோட வடக்கு பகுதி மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. இரு காற்று இணைவு என்பது செங்கல்பட்டு மாவட்டம் முதல் ஆந்திர மாநிலம் வரைக்கும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதுல பார்த்தீங்கன்னா வரைபடத்தை பார்த்தால் புரியும். இலங்கையை சுற்றி கொண்டு வருவதும் குளிர்காற்று. ஆனால் குளிர்காற்று வெப்பமடைந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஏறுகிறது. நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி அது சென்னை மற்றும் சென்னைக்கு வடக்கே நெல்லூரில் ஏறுகிறது. ஆக அதிகமான வெப்ப நீராவி குவிக்கும் இடம் ஆந்திர மாநிலத்தோட நெல்லூர் சுற்றுவட்டார பகுதி மற்றும் திருவள்ளூர் சென்னை பகுதி. ஆக சென்னை, திருவள்ளூர், ஆந்திர மாநிலத்தின் நெல்லூர் பகுதியில் தான் அதிக மழை பொழிவு பொழிந்து வருகிறது. செங்கல்பட்டிலும் செங்கல்பட்டோட வடக்கு பகுதி, சென்னை மாநகரத்தை ஒட்டிய பகுதி. இப்போ இந்த நிகழ்வு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வோட இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டிருந்த ஒரு காற்று சுழற்சி ஆந்திர கரைக்கு மிக நெருக்கமாக வந்திருக்கிற காரணத்தினால, ஏற்கனவே சொன்னோம், இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு நீண்ட சுழற்சியாக மேற்கு நோக்கி நகருதுன்னு சொன்னோம். இந்த நீண்ட சுழற்சி மேற்கு நோக்கி நகருதுன்னா ஆன்டி கிளாக் வாய்ஸ்ல காற்று வந்து மேலே சுழன்று ஏறும் இடம் அது வடமுனையில் தான் ஏறும் அதிகமா, குறுக்கு வழியெல்லாம் எடுக்காது. தென்முனைக்கு வருவது குளிர்காற்று, வடமுனைக்கு வருவதுதான் வெப்ப நீராவியாக இருக்கும். ஆகையின் காரணமாக இந்த காற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி ஆந்திர கரையோரமாக நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே காற்றை ஆந்திர பகுதியில் குவித்துக் கொண்டிருக்கிறது. இது இப்படியே இருந்து விடாது, படிப்படியாக தெற்கு நோக்கி நகரும், ஒன்றிணைந்து விடும். பிறகு தமிழ்நாடு வழியாக மேற்கு நோக்கி நகரும். இதன் காரணமாக கண்டிப்பாக மழைப்பொழிவு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டிலே இன்றைக்கு காலை தீவிரமடையும். அதே நேரத்திலே விழுப்புரம் மாவட்டத்திலும் மழைப்பொழிவு தொடங்கும். பிறகு புதுச்சேரியில் தொடங்கும், பிறகு கடலூரில் தொடங்கும். இந்த கடலூருக்கு வடக்கே தொடங்கி உள்ளே பெய்து கொண்டிருக்கூடிய அதே வேளையில விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களுக்கும் காஞ்சிபுரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும்.
இன்றைக்கு மதியம் திருப்பத்தூர் மாவட்டம் வரைக்கும் மழை எட்டிவிடும். மாலை கண்டிப்பாக இரவுக்குள், முன் இரவுக்குள் பெங்களூரு, மைசூரு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் எட்டிவிடும். அதே போல கடலூர் மாவட்டம் உள்பகுதி, மேற்கு பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டமும் எட்டிவிடும். இன்று மாலை, அதாவது மதியத்திற்கு பிறகு மாலையில தான் இந்த செட்டிங் வந்து டெல்டாவிற்கு மழை கொடுக்கும் வகையிலே செட் ஆகும். அதாவது சென்னையில் நுழையும் காற்று டெல்டா வழியாக இலங்கை வழியாக தெற்கே தெற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பு ஏற்படும். தற்பொழுது அது ஆந்திர பகுதியில் நுழைந்து திருப்பதி, கடப்பா, கர்னூல் என்று கர்நாடக பகுதியை நோக்கி வீசிக்கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அது அந்த வடக்கே இருக்கக்கூடிய நிகழ்வு தெற்கு நோக்கி வந்து இந்த நிகழ்வோட இணையாவிட்டாலும் தமிழ்நாடு வரை வந்து அமைந்து மேற்கு நோக்கி நகரும். மேற்கு நோக்கி நகரும் பொழுதுதான் நல்ல மழைப்பொழிவை டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கெல்லாம் கொடுக்க தொடங்கும். இன்றைக்கு மாலையில டெல்டாவில் மழை தொடங்கிடும். வானம் மேகம் இல்லாமல் தெளிவான வானமும் பொழுது விடிந்ததும் மழையை எதிர்பார்த்திருந்த மக்களுக்கு அன்னார்ந்து பார்த்ததும் நட்சத்திரத்தையும் தெளிவான வானத்தையும் பார்த்து கடுமையான ஒரு ஷாக் ஆயிருக்கலாம். ஆகா, இந்த மழையும் பொய்த்து விடுமோ, ஆகா நம் வயலுக்கு தண்ணீர் இல்லையே, வறண்டு கிடக்கும் இந்த விவசாயம் இப்படியே போய்விடுமோ என்ற கவலையிலே கன்னத்தில் கையை வைத்துக் கொண்ட டெல்டாவின் வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை மக்கள் கவலையில் இருக்கலாம். அந்த கவலையை வேண்டவே வேண்டாம். எல்லாம் இடைக்காலம்தான், சில மணி நேரங்கள் தான். அதிகபட்சமாக ஒரு ஆறிலிருந்து பத்து மணி நேரம் தான் இந்த இடைவெளி. அதாவது இந்த மழை தொடங்குவதற்கான தாமதம் என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக சென்னை தொடங்கிய மழை தொடர்ந்து பதினெட்டாம் தேதி வரை இருக்கும், பதினேழாம் தேதி வரை இருக்கும். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டிலே தொடங்க போகிற விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி மாவட்டங்களிலே, கடலூர் மாவட்டங்களிலே தொடங்கியது முதல் பதினேழாம் தேதி வரை. அதற்கு பிறகு எப்பொழுது தொடங்குகிறதோ அதிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் எல்லாம். பிறகு உள்ளே எல்லாம் பதினெட்டாம் தேதி வரை, தென் மாவட்டங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரை தொடங்க போவது. தென் மாவட்டங்களுக்கு இன்று இரவு புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை, திண்டுக்கல், கரூர், திருச்சி மற்றும் திருப்பூர், கோயமுத்தூர், நீலகிரி, ஈரோடு இதெல்லாம் இன்றைக்கு இரவு தொடங்கும். பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு. பதிமூன்றாம் தேதி இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர முற்படும் பொழுது இரு காற்று இணைவு குமரிமுனை வழியாக நடைபெறும். அதாவது இலங்கையை சுற்றி கொண்டு வரும் காற்று இலங்கை மீதும் தென் மாவட்டங்கள் வழியாக குறுக்கு வழி எடுத்துக்கொண்டு நுழைய தொடங்கும். ஆகையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதியில் வழியாகவும் மேற்கு காற்று நுழையும். வெப்ப நீராவி தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி வழியாக தென் மாவட்டங்களுக்குள் நுழையும். குமரி மாவட்டம் வழியாக தென் மாவட்டங்களுக்குள் வெப்ப நீராவி நுழைய முற்படும். அப்பொழுது இரு காற்று இணைவு தென் மாவட்டங்களிலும் இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் இருக்கும், டெல்டாவிலும் இருக்கும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கும்.
தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் என்று ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை தொடங்கியது முதல் தொடரச் செய்யும் பதினெட்டாம் தேதி வரைக்கும், கண்டிப்பாக பதினேழாம் தேதி வரைக்கும். இதுல கன மிக கனமழை பொழிவு என்பது பதிமூன்றாம் தேதி நாளை புதன்கிழமை, பதினாலு, பதினைந்து, பதினாறு வியாழன், வெள்ளி, சனி இந்த நாட்களிலே நல்ல மழை காத்திருக்கிறது. மழை இல்லையே, ஏரி குளங்கள் நிரப்பவில்லையே, குளிர் என்கிறார்களே, குளிரலை என்கிறார்களே, இதுவும் பொய்த்து விட்டு போய்விடுமோ என்ற கவலை வேண்டவே வேண்டாம். தற்பொழுது சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அழைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அச்சமூட்டும் வகையில் இருக்கிறது. மழை கனமாக பெய்கிறது, எப்பொழுது விடும் என்று கேட்கிறார்கள். ஆனால் அங்கே மழை தேவை என்பதை அவர்களும் அறியவில்லை. ஏரி குளங்களை நிரப்ப வேண்டும். அந்த மழைதான் உள்ளே போய் திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் நிரப்ப நிரப்ப வேண்டும். ஆகையினால் நல்ல மழைப்பொழிவு தொடங்கியது முதல் தொடரும், தொடங்குவதற்கு தாமதம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக இந்த நிகழ்வு இப்படியே பதினேழாம் தேதி வரை வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு கொடுத்து, டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு பதினெட்டாம் தேதி கொடுத்து, பத்தொன்பதாம் தேதி மேற்கு மேற்கில் இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்த்து ஒரு சில இடங்கள்ல பத்தொன்பது இருபது தேதிகளிலே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். இந்த நிலையில புதிய நிகழ்வு வங்கக்கடலிலே பதினெட்டாம் தேதி சுமத்ரா தீவு அருகே உருவாகி பத்தொன்பது இருபது இருபத்தோரு தேதிகளிலே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே, அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடலை ஒட்டிய பகுதி மற்றும் இலங்கையை ஒட்டிய பகுதிக்கு நெருங்கி வரும். இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கிலே இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் கடலோர தென்கடலோர மாவட்டங்களிலே இலங்கைக்கும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். ஆக தென் மாவட்டங்களுக்கு பதினெட்டாம் தேதி விலகிய மழை, விலகும் மழை கடலோரம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அளவாக, லேசாக, மிதமாக. வடகிழக்கு காற்று தென் மாவட்ட கடலோரம் வழியாக குமரி முனை வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனால தென்கடலோரம் புதுக்கோட், கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம், தூத்துக்குடி மற்றும் குமரி முனை அருகே தொடர்ந்து பதினெட்டாம் தேதிக்கு மேலும் பத்தொன்பது இருபது தேதிகளிலும் மழை இருக்கும். இருந்தாலும் அடுத்த நிகழ்வு தொடும் நாள் இருபத்தி ஓராம் தேதி. இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தென்கடலோரம் மழை பொழிவு தொடங்கும். இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளிலே படிப்படியாக மழைப்பொழிவு இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடு மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு படிப்படியாக அதிகரித்து வரக்கூடிய நிகழ்வு தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ தமிழ்நாட்டின் கரையை வரக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிக்குள் கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அதுவும் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது நாம் மழைப்பொழிவை இரண்டாக பிரிக்க வேண்டும். எம்ஜேஓ வருவதற்கு முன், எம்ஜேஓ வருவதற்கு பின் என்று. அதாவது வெப்ப நீராவி கிடைக்கப்படுவதற்கு முன், வெப்ப நீராவி கிடைக்கப்படுவதற்கு முன் என்று. வெப்ப நீராவி தற்பொழுது அளவாக குறைவாக கிடைக்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவு சற்று கனமாகவும் கனமாகவும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமாகவும் இருந்தாலும் வரக்கூடிய நிகழ்வு எம்ஜேஓ வலிமையாக வந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே வங்கக்கடலுக்கு தெற்கே அமைய போகிறது. இதன் காரணமாக வலிமையாக்கும் நிகழ்வுகள், வலிமையாக்கும் மழைப்பொழிவுகள், சிறு நிகழ்வும் அதிக மழை தரும் அமைப்புகளை நவம்பர் மாத இறுதி வாரத்திலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அந்த நிகழ்வு ஆந்திர பகுதிக்கு செல்லவே செல்லாது. அது தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்காகவே அமையும். ஆகவே இம்மாத இறுதி நிகழ்வு வலிமையானது, நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. அடுத்தது இருபத்தி ஏழாம் தேதி புதிய நிகழ்வு உருவாகி டிசம்பர் ரெண்டு மூன்று தேதிக்குள் வந்து அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். டிசம்பர் நான்கு தேதியில் உருவாகி பதிமூன்றுக்குள், இப்படி டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை மழைப்பொழிவு கண்டிப்பாக தரும். நம்பிக்கையுடன் இருங்கள். மழைப்பொழிவு தொடங்குவதில் தாமதம். இந்த மழைப்பொழிவு பதினேழாம் தேதி வரை அடுத்த மழைப்பொழிவு வலிமையான மழைப்பொழிவு, இடைவெளி இனிமேல் பெரிதாக இருக்காது என்பதை புரிந்து கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.